வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை செவன்த்லேருந்து stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் ஏப்ரல் மந்தில் தான் ஒரு ஸ்டாக்கை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக்குமே டார்கெட் இப்போ ஹிட் ஆயிடுச்சு. நான் எதுவுமே இங்கே ஃபேக்காலாம் கதை விடலை, எதையுமே உங்ககிட்ட பொய்லாம் சொல்லலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டைரெக்டாகவே செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். அதிக விதமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அந்த வீடியோலேருந்துமே பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் சிம்பிள் ஷார்ட்டாக டார்கெட் ஹிட் ஆனதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அண்ட் நெக்ஸ்ட் டார்கெட் பாசிபிலிட்டிஸ் இருந்தால் அதை மட்டும் தான் சொல்லுவேன். இப்போ வரைக்கும் வீடியோ லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி கொண்டு வரத்துக்கும் ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஓல்டு வீடியோ பண்ணியிருந்தால அந்த வீடியோ நீங்கள் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அந்த வீடியோ டைட்டில் பார்த்தீங்கன்னா five best stock under one hundred ருபீஸ்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ டைட்டிலுமே இங்கே வச்சுருக்கேன். இந்த வீடியோமே அப்லோட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எக்ஸாக்டாக சொல்லிச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஏப்ரலுக்கு தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணேன். நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆனது செகண்ட் ஜூலைக்கு இங்கே ஹிட் ஆகிடுச்சு. நேற்று என்னால் வீடியோ பண்ண முடியல, அதனால தான் நான் இன்றைக்கி பண்ணுறேன். ஓல்டு வீடியோலையுமே நீங்கள் இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த ஸ்டாக்குமே நான் ஸ்டாக் ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் ப்ரைஸுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். இது இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்கலாம். வேணா ஃபஸ்ட்டு வந்து நான் இங்கே ஜூம் பண்ணிக்கிறேன். ஜூம் பண்ணால் இங்கே வந்து அப்போ ஓல்டு வீடியோவில் இருந்தப்போ ஸ்டாக் தி ப்ரைஸ் கரண்ட்டாக வந்து எயிட்டி த்ரீ ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒன்ஸ் வந்து இங்கேயுமே நான் ஸ்டாக்ஸ் வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க கரண்ட் ப்ரைஸ் வந்து நூற்றி பதினாறு ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கீழே டவுனில் வந்து தான் நம்மளுடைய டார்கெட் இங்கே ஹிட் ஆகிட்டு கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் இப்போ உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்டாக் தி நேமுமே அலம்பிக் லிமிடெட் கம்பெனி தான். இதுவுமே ஒரு ஃபார்மா ஃபார்மா செக்டரில் இருக்கிற ஸ்டாக் தான். டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்லையுமே நீங்கள் ஓல்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் அந்த ஓல்டு வீடியோலையுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து நம்ம பாட்டமில் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்திருக்கு. அண்ட் ஒருவேளை நம்ம ஸ்டாக்கை வந்து நம்ம சேல் பண்ணுற மாதிரினாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் கிட்ட ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். அது எல்லாமே இங்கே நல்லா கிளியராகவே சாட் பேட்டர்னில் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இந்த சாட் பேட்டர்ன் பார்க்குறீங்களே, இந்த சாட் பேட்டர்ன் நான் எதுவுமே எடிட் பண்ணவே இல்லை. இங்கே இருக்கிற சேம் சாட் பேட்டர்னை இப்போ நம்ம ட்ரேடிங் வியூவில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேம் சாட் பேட்டர்ன் தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. ஒன்ஸ் வந்து நான் சாட் பேட்டர்ன் வந்து மார்க் பண்ணிட்டேன்னா அதை மோஸ்ட்லி வந்து நான் எடிட்லாம் பண்ணவே மாட்டேன். இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நேற்று தான் நம்மளுடைய டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆயிருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து இன்னைக்குள்ள கேண்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட டார்கெட் இங்கே ஹிட் ஆனதுக்கு அடுத்து தான் இங்கே டவுனில் வந்திருக்கு. அண்ட் நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ டைம் பீரியடுக்குள்ளே இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் அதையுமே இங்கே அனலைஸ் பண்ணலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நான் உங்ககிட்ட ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நான் வீடியோ மேக் பண்ணது ஃபஸ்ட்டு ஏப்ரலுக்கு தான் நான் இங்கே வீடியோ மேக் பண்ணேன். இதுவும் இங்கே நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அண்ட் நம்மளோட டார்கெட் ஹிட் ஆன வரைக்கும் டைம் பீரியடுக்குள்ளே எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வர் வந்து நைன்டி டூ டேஸ்க்குள்ளேயே சாரி நைன்டி டூ டேஸ்க்குள்ளேயே நல்ல பெட்டரான அதுவும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல சூப்பரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே பார்த்துருக்குறோம். இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன் சொல்ல போச்சுன்னா இதெல்லாம் இங்கே கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை. அதுவும் வித்தின் சொல்ல போச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ மந்த்துக்குள்ளேயே இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அதுவும் சூப்பரான இங்கே நல்ல ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். சாரி, இங்கே thirty five percent profit return இல்லை. நம்ம கீழே பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு அசம்ஷன் பண்ணும்போது இங்கே கீழே பாட்டமில் தான் பை பண்ணியிருப்போம். அண்ட் பை பண்ணபடி பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் இருக்குது. இவ்வளோ கம்மியான டைம் பீரியடில் ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே பார்க்க முடியாது. எஃப்டியாக இருந்தாலும் கோல்டாக இருந்தாலும் இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தாலும் இந்த அளவு ஷார்ட் டைம் பீரியடில் அதிகமான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. இங்கே வெறும் ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஹையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். இங்கே சேட் பேட்டர்னில் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டார்கெட் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே இந்த சேட்டை வந்து நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துலையுமே இப்போ ஒரு நல்ல நல்ல ஒரு பெஸ்ட்டான ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. சேல்ஸுமே இங்கே ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டராகவே அதுவும் கண்டினியூஸாக இங்கே நம்பர்ஸில் இன்க்ரீஸ் ஆகிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி செவன் கோடுது. அதுவும் ஆல் டைம் ஹையில் ஒரு நியர் அபவுட் வந்து கோவிட் பேண்டமிக் அப்புறம் ஆல் டைம் ஹையில் இங்கே சேல்ஸுமே இருக்குது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா கோவிட் இங்கே பேண்டமிக் அப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் டூ சிக்ஸ்டி நைன் க்ரோடுது. ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து நல்ல கண்டினியூஸாக சாரி த்ரீ இயர்ஸ்னு சொல்ல முடியாது, ஒரு டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் சாரி ப்ரீவியஸ் இயர்ஸோட கம்பேரிசன் பண்ணும்போது இங்கே நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்ல கண்டினியூவாக இங்கே நம்பர்ஸில் இன்க்ரீஸ் ஆகிறத நல்ல கிளியராக பார்க்க முடியுது. ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட இங்கே வெறும் ஜஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் வந்து நல்ல இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க, ஸ்ட்ராங் அண்ட் பிளேயர் கிட்ட ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செவன்ட்டி டூ பர்சன்ட் ஸ்டேக் வந்து ஸ்ட்ராங் அண்ட் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அப்ரோச் தான். சேம் டைம் இதையுமே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஓரளவுக்கு டீசெண்டாக டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலுமே கம்பெனி இது ஸ்டேக்ஸை வந்து ப்ரமோட்டர்ஸ் இங்கே அவங்களோட ஸ்டேக்ஸை இங்கே டிக்ளைன் பண்ணவே இல்லை. கண்டினியூஸாக seventy point eight eight percent stakes வந்து இங்கே ஹோல்டு பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மேலே இவங்களுக்கு நல்ல பெட்டராகவே இங்கே ட்ரஸ்ட் இருக்கிறத நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே சேட் பேட்டர்லையுமே இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஆல் டைம் ஹைலேருந்து நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு சம்வேர் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுனில் தான் இப்பயுமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான பை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியுமே இங்கே பார்க்க முடியுது. இப்பயுமே நம்ம பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் ஒரு செவன்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதையுமே இம்பார்ட்டண்டாக இங்கே நோட் பண்ணி தான் ஆகணும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு இப்பயுமே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலுமே நம்ம பை பண்ணோன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஒரு சேஃபஸ்ட் சைடுக்காக ஒரு சிக்ஸ் பர்சன்ட் இல்லைனா செவன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். பாட்டில் நம்ம பை பண்ணுற ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற டபுள் ஒன் சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஒரு சேஃப்டி மார்ஜினுக்காக சிக்ஸ் இல்லைனா ஃபைவ் பர்சன்ட் டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். இந்த டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக நீங்கள் டைமில் ஆகாது. ஒரு சம்வர் வந்து ஒரு ஒன் மந்த்க்குள்ளேயே டார்கெட் வந்து இங்கே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அச்சீவ் ஆகிற டார்கெட்டுமே ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டென் பர்சன்ட் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டென் பர்சன்ட் டவுனில் தான் நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆகிறத பார்க்க முடியுது. மீன்ஸ் ஹிட் ஆகிறத. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான ஸ்டாக் வந்து இப்போ பை பண்ணுறதுக்கான டிசிஷன் தான். நல்ல கிளியரான சிக்னலுமே இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நான் எக்ஸாக்டாக சொன்ன மாதிரி ஆல்ரெடி ப்ரீவியஸ் டைம்லேயும் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு, அதனால் இப்பயுமே டார்கெட் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு உங்களுடைய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே டெஃபினட்டாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது வந்து உங்களுடைய மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நான் என்னோட எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரதுக்கும் ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்குமே லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.